இந்த நித்ரா மேட்ரிமோனி முதல்ல உங்களுக்கு எது மூலியமா தெரிஞ்சிச்சிங்கப்பா?
தெரிஞ்சு சொன்னாங்க தம்பி.
ஓகே, ரவுண்டானா வந்து இங்கே ஃப்ளெக்ஸ் வச்சிருந்தாங்க.
இன்ஸ்டாகிராம்,
ஃபேஸ்புக் மூலியமா தெரியும்.
ஆப்ல வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
இங்க பஸ் ஸ்டாண்ட் கிட்ட விளம்பரம் பார்த்தேன்.
செல்லில் தாங்க, யூடியூப், இந்த வாட்ஸ்அப்.
அது மூலியமா நான் பார்த்துட்டு வந்தேங்க.
சரி, இப்போ யாருக்கு வரன் பதிவு பண்ண வந்திருக்கீங்க?
எங்க பையனுக்கு.
எனக்கு தான் வந்து பதிவு.
பொண்ணுக்கு.
பையனுக்காக வந்திருக்கோம்.
நீங்க வரன் பதிவு பண்ணும் போது டைம் சீக்கிரம் எடுத்துக்கிட்டாங்களா? சீக்கிரம் பதிவு பண்ணாங்களா?
சீக்கிரம் முடிச்சிட்டாங்க, பத்து பதினஞ்சு நிமிஷம்.
குயிக்காக.
குயிக்கா இருக்கு.
சொன்னதுக்கு நாங்க சொல்றது கரெக்டான டைம் தான் பண்ணோம்.
போட்டோ ஜாதகம்லாம் கேட்டு ஆஹ் எங்க ஆப் எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி ஓபன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
எல்லாமே சொல்லி தெளிவாக சொல்லி தம்பி.
ரொம்ப பொறுமையா சொல்லி கொடுத்தாங்க ஜி.
சொல்றதெல்லாம் கரெக்டா சொன்னாங்க, புரியுற மாதிரி சொன்னாங்க.
நம்ம புரியுற மாதிரி எல்லாம் சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க. அதெல்லாம் நீட்டாக பண்ணாங்க.
ஏதாவது டவுட் இருந்தா நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபோன் பண்ணி நேரடியாக கேட்டுங்க அப்படின்னு.
கட்டணம்லாம் எப்படிங்கம்மா இருந்தது?
கரெக்டாக இருந்ததுங்க. பேமெண்ட்டும் கட்டிட்டோங்க.
பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது நமக்கு பிடிச்ச பிளான்ல நம்ம பதிவு பண்ணிருக்கோம்.
சீக்கிரம் உங்க மகளுக்கு திருமணமாக நித்ரா மேட்ரிமோனி சார்பா வாழ்த்துக்கள்.
நித்ரா மேட்ரிமோனி, நீங்கள் கைகோர்க்க நாங்கள் கரம் தருகிறோம்.